Hi, welcome to my channel. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன கிராமத்தில் இருந்து படித்து வாழ்ந்து கொலை செய்யப்பட்ட மீனாட்சி டீச்சரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மீனாட்சி டீச்சர், இவரை தெரியாதவர் யாரும் இருக்க முடியாது. சில வருடங்களுக்கு முன்பு மீனாட்சி டீச்சர் கொலை செய்யப்பட்டார். அவர் இறந்து ஒன்றரை ஆண்டுகள் கழித்து தான் அவரின் உடல், அதாவது மீனாட்சி டீச்சரின் உடல் அவரின் கணவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்படி என்ன நடந்தது மீனாட்சி டீச்சருக்கு? கொலை செய்யப்பட காரணம் என்ன? வாங்க அந்த கதை என்னன்னு பார்க்கலாம். ராமலிங்கம், இவர் ஒரு விவசாயி. ஒரு சின்ன கிராமத்தில் ராமலிங்கம் தனக்கு சொந்தமான நிலத்தில் விவசாயம் செய்து வந்தார். ராமலிங்கத்திற்கு வரம் பார்த்து வந்தார்கள். ராமலிங்கத்தின் கிராமத்தில் அருகில் உள்ள ஊரில் மீனாட்சி டீச்சர் பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்து வந்தார். பின்பு ராமலிங்கம் மீனாட்சி டீச்சர் இருவருக்கும் பெரியவர்களால் திருமணம் நடந்து முடிந்தது. சில ஆண்டுகள் கடந்தன. மீனாட்சி டீச்சர் அவரது கணவர் ஊரிலிருந்து இவர் பணிபுரியும் பள்ளிக்கூடத்திற்கு கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் இருக்குமாம். அதனால் மீனாட்சி டீச்சர் டிவிஎஸ் ஃபிஃப்டியில் பள்ளிக்கூடத்திற்கு செல்வாராம். ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் மீனாட்சி டீச்சர் வர்றதும் போகிறதும் நேரத்தை கூட கணக்கெடுத்து வைப்பார்களாம். மீனாட்சி டீச்சருக்கு நகைகள் மீது மிகவும் ஆர்வம் அதிகம். அதனால் கழுத்திலும் காதிலும் கையிலும் என அதிகமான நகைகள் போட்டு மிகவும் அழகாகவும் நீட்டாகவும் செல்வாராம். அப்படி ஒரு நாள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் போதுதான் தன் கணவரிடம், அதாவது ராமலிங்கத்திடம், நான் சமையல் எல்லாம் செய்து முடித்து முடித்துவிட்டேன், நீங்கள் சாப்பிட்டு விட்டு வீ தோட்டத்திற்கு செல்லுங்கள், நான் கிளம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு மீனாட்சி டீச்சர் பள்ளிக்கூடத்திற்கு சென்றாராம். அவர் எப்போதும் அவரது கிராமத்திலிருந்து பள்ளிக்கூடத்திற்கு செல்ல அதிக மைல்கள் இருப்பதால் வேற்று பாதையில் செல்வாராம். அப்படி ஒரு நாள் பள்ளிக்கூடத்திற்கு செல்வதாக தன் கணவரிடம் சொல்லிக்கொண்டு போனவர் திரும்ப வரவே இல்லை.
ராமலிங்கம் தன்னுடைய விவசாய நிலத்திலிருந்து வீடு திரும்பி பார்த்தார். மீனாட்சி டீச்சரை காணவில்லை. ராமலிங்கம் மீனாட்சி டீச்சர் போகும் பாதையில் உள்ள ஒரு உரக்கடையில் கேட்டார். அந்த உரக்கடையின் உரிமையாளர், நான் காலையில் பார்த்தேன், ஆனால் இப்போ பார்க்கவில்லை என்று சொன்னார். உடனே ராமலிங்கம் மீனாட்சி டீச்சர் பணிபுரியும் பள்ளிக்கூடத்திற்கு சென்றார். அங்கு பணிபுரிந்து வீடு திரும்பி கொண்டிருந்த மற்ற ஆசிரியர்களிடம் ராமலிங்கம் கேட்டார். அதற்கு அவர்கள், மீனாட்சி டீச்சர் அப்பவே சென்று விட்டார் என்று சொன்னார்கள். உடனே பாதுகாவலரிடம் கேட்டார். அவரும் மீனாட்சி டீச்சர் அப்பவே சென்று விட்டார் என்று சொல்லிவிட்டார். அன்று இரவாகிவிட்டது. உடனே ராமலிங்கம் காவல்துறைக்கு சென்று கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்தார். இரண்டு நாட்கள் ஆகின. மீனாட்சி டீச்சரை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. உடனே ராமலிங்கம் மறுபடியும் மறுபடியுமாக காவல்துறைக்கு சென்று மீனாட்சி டீச்சரை பற்றி தகவல் ஏதும் கிடைத்ததா என்று கேட்க ஆரம்பித்தார். உடனே அங்கே இருந்த ஒரு காவலர் ராமலிங்கத்திடம் ஒரு விஷயத்தை சொன்னார். உடனே ராமலிங்கம் பயந்து வீட்டுக்கு வந்து விட்டார். அப்படி என்ன அந்த காவல்துறையினர் சொன்னார் என்றால், உங்கள் மனைவியின் கேஸ் விஷயத்தில் ஆளுங்கட்சி எம்எல்ஏ சம்பந்தப்பட்டிருக்கிறார், அதனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டார். இந்த விஷயம் காட்டுத்தீயை போல் பரவ ஆரம்பித்தது. மீடியாக்கள், சமூக வலைத்தளங்கள் என அடுத்தடுத்து பரவ ஆரம்பித்தது. அதற்கு பின்பு காவல்துறையிடம் கேட்டபோது, ராமலிங்கம் அடிக்கடி வந்து தொல்லை கொடுத்ததால் இந்த மாதிரியாக நாங்கள் எல்லோரும் சொன்னோம் என்று காவல்துறையினர் ஒப்புக்கொண்டனர். இதனை அடுத்து ராமலிங்கம் மதுரை நீதிமன்றத்தில் கேஸ் ஒன்று பதிவு செய்தார். அதில் சிடிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்றும் மனு ஒன்றையும் கொடுத்தார். உடனே காவல்துறையினர் தேட ஆரம்பித்தார்கள். சில மாதங்கள் சென்றன. ஒரு நாள் காவல்துறையினர் ராமலிங்கம் வீட்டிற்கு வந்து, பெங்களூரில் அடையாளம் தெரியாத ஒரு பெண்ணின் உடல் இருக்கின்றது, வந்து அடையாளம் காட்ட வேண்டும் என்று சொல்லி ராமலிங்கத்தை அழைத்து சென்றார்கள். உடனே ராமலிங்கம் பெங்களூருக்கு சென்றார். காவல்துறையினரிடம் அங்கு சென்று பார்த்தபோது ராமலிங்கம் இது மீனாட்சி டீச்சர் இல்லை என்று வீடு திரும்பிவிட்டார். நாட்கள் கடந்து கொண்டே சென்றது. ஒரு நாள் மீனாட்சி டீச்சர் போகும் பாதையில் ஒரு வாழைத்தோட்டம் உள்ளது. அங்கு ஒரு விவசாயி கூலி ஆட்களை அழைத்து கொண்டு வந்த வாழை மரத்திற்கு எல்லாம் தண்ணீர் ஊற்ற சொன்னார். அங்கு வேலை பார்த்த வேலை ஆட்களில் ஒருவர் அங்கு இருந்த வாழை மரத்திற்கெல்லாம் தண்ணீர் ஊற்ற சென்றார். வாழை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றும்போது எலும்புக்கூடு ஒன்று கண்டு தோட்டத்தின் உரிமையாளரிடம் சொன்னார். அதை கண்ட தோட்டத்தின் உரிமையாளர் இதனை வேறு இடத்தில் புதைத்து விடுமாறு சொன்னார். பின்பு இதை பற்றி யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லி வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். ஒரு நாள் திடீரென வாழைத்தோட்டத்திற்கு அருகில் விஇஓ ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்தவுடன் தோட்டத்தின் உரிமையாளர் நம் தோட்டத்தில் உள்ள எலும்புக்கூடுகளை பற்றி யாரோ அதிகாரிகளிடம் சொல்லியிருக்கிறார்கள் என்று நினைத்து அந்த விஓவிடம் தோட்டத்தில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டார். உடனே காவல்துறையினரிடம் விஓ இந்த தகவலை சொல்லிவிட்டார். உடனே காவல்துறையினர் அந்த இடத்திற்கு அந்த தோட்டத்திற்கு வந்து பார்த்தார்கள். இதனை அடுத்து ராமலிங்கத்திடம் இந்த விஷயத்தை சொல்லி அந்த வாழைத்தோட்டத்திற்கு வரவழைத்தார்கள். ராமலிங்கம் வந்தார். பார்த்தவுடன் இது என்னுடைய மனைவிதான். அன்று அவர் பச்சை கலர் புடவைதான் அணிந்திருந்தார் என்று சொல்லி ராமலிங்கம் அழ ஆரம்பித்தார். உடனே காவல்துறையினர் அங்கு உள்ள நபரிடம் பக்கத்து கிராமங்களிலும் உரக்கடையிலும் அக்கம் பக்கத்தில் உள்ள ஊர்களிலும் விசாரிக்க ஆரம்பித்தார்கள். அதில் ஒருவர் முன்னுக்கு பின்னாக முரண்பாடான கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தான். உடனே காவல்துறையினர் அவனை காவல்துறை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று நன்கு விசாரிக்க ஆரம்பித்தார்கள். உடனே அவர் காவல்துறையிடம் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பித்தான். என் பெயர் சண்முகம். நான் ஒரு கூலி தொழிலாளி. நான் ஒரு நாள் பக்கத்துக்கு கிராம பக்கத்து கிராமத்திற்கு கூலி வேலைக்கு சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது மீனாட்சி டீச்சர் பார்த்தேன். மிகவும் அழகாக இருந்ததால் நான் அவர்களை ரசிக்க ஆரம்பித்தேன். பின்பு அவர்களை நோட்டமிட ஆரம்பித்தேன். அப்படி ஒரு நாள் நோட்டமிடும் போதுதான் எனது கூட்டாளி ஒருவன் பார்த்துவிட்டான். உடனே இருவரும் சேர்ந்து திட்டமிட ஆரம்பித்தோம். எனது கூட்டாளிக்கு மீனாட்சி டீச்சரின் நகைகள் மீது ஆசை இருந்தது. அதனால் இருவரும் திட்டமிட்டு மீனாட்சி டீச்சர் வரும் பாதையில் நின்று கொண்டிருந்தோம்.
எனது கூட்டாளி ஒரு நாள் தென்னை மட்டையை எடுத்து செதுக்குவது போல செதுக்கிக் கொண்டிருந்தான். ஏனென்றால் மற்றவர்களுக்கு சந்தேகம் ஏதும் வரக்கூடாது என்பதற்காக. மீனாட்சி டீச்சர் வருவதைக் கண்டு நான் சிக்னல் கொடுத்தேன். சிக்னல் கொடுத்தவுடனே மீனாட்சி டீச்சரை பார்த்தவுடன் தன் கையில் வைத்திருந்த தென்னை மட்டையை தூக்கி மீனாட்சி டீச்சர் மேல் எறிந்தேன். எறிந்தவுடனே மீனாட்சி டீச்சர் நிலை குலைந்து கீழே விழுந்து விட்டார். நானும் என் கூட்டாளியும் நகை பணம் எல்லாவற்றையும் கழற்றி விட்டோம். பின்பு மீனாட்சி டீச்சரை வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்து கொன்றுவிட்டோம். கொன்று வாழைத்தோட்டத்தில் புதைத்து விட்டோம் என்று அந்த கூலி தொழிலாளி வாக்குமூலம் கொடுத்தார். காவல்துறையினரிடம் இதை கேட்ட காவல்துறையினர் சண்முகத்தையும் அவனது கூட்டாளியும் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.